ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. வாய்ப்பு வரும்பொழுதே அதை பயன்படுத்தி கொண்டு என்னுடைய வரங்களை பெற்றுக்கொள். நான் சந்தோஷமாக உனக்காக ஒரு செய்தியை சொல்ல வந்திருக்கின்றேன். என்னை அவமதிக்காமல் புறக்கணிக்காமல் இதை முழுமையாக கேள் தங்கமே. எப்பொழுது விடிவு காலம் வரும் என்று காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? உனக்கான விடிவு காலம் வரப்போகின்றது. உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரப்போகின்றது. நீ எந்த விஷயம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தாயோ, கால தாமதமாகிக் கொண்டே இருக்கின்றதே, நான் எதிர்பார்த்த நற்செய்தி இன்னும் வந்து சேரவில்லையே என்று எதிர்பார்த்தாயோ, அத்தனை நற்செய்தியும் நல்ல விஷயங்களும் உன்னை தேடி வரக்கூடிய நேரமும் காலமும் இப்பொழுது வந்துவிட்டது. உனக்கான சரியான நேரம் கூடிவிட்டது. கைமேல் உனக்கு பலன் கிடைக்கப் போகின்றது. எப்பொழுதும் இவ்வாறே கூறுகின்றீர்களே, எதுவும் நடந்த மாதிரி தெரியவில்லை, கஷ்டங்கள் மட்டுமே வந்து கொண்டிருக்கின்றன என்று மனம் தடுமாறாதே. இன்று நான் சொன்ன வாக்கு உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நடக்கக்கூடிய வாக்காக மட்டுமே இருக்கும். கவலைகளை தூர எறிந்துவிடு, கஷ்டங்களை என்ன மறந்துவிடு. நிச்சயம் உன்னை தேடி உனக்கான சந்தோஷத்தை நான் அனுப்பி வைக்கின்றேன். யாரின் மூலம் உதவி செய்ய வேண்டுமோ அவர்களின் மூலம் உதவி செய்து உனக்கு தேவையான அனைத்தும் ஒவ்வொன்றாக உன்னை தேடி வரும்படி நான் செய்கின்றேன். பல கனவுகள், ஆசைகள், விருப்பங்கள், எண்ணங்கள் என பல யாவும் உன் மனதிற்குள் சுமந்து கொண்டிருக்கின்றாய். அவை அத்தனையும் எனக்கு தெரியும். நீ வாய்விட்டு கேட்காத பல ஆசைகளையும் உன் அப்பா உன் மனமறிந்து நிறைவேற்றி தருகின்றேன். உனது உள்ளத்தாலும் உனது எண்ணத்தாலும் நல்ல முன்னேற்றம் அடைந்து வருகின்றாய். அதேபோல் முன்னேற்றம் உன் வாழ்விலும் வரும். நேர்மறை எண்ணங்களோடு இணைந்த உன் பக்தியும் சேர்ந்து உனக்கு பல புது வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். பல மாற்றங்களை நீ காண போகின்றாய். உன் தியாகத்திற்கும் பொறுமைக்கும் பரிசு கிடைக்கப் போகின்றது. நன்மை நடக்கும் பொழுது கொஞ்சம் பயமும் வரும். இதெல்லாம் நமக்குத்தான் நடக்கின்றதா? இது கனவா நினைவா? இது எல்லாம் நமக்கு நீடிக்குமா என்று உனக்குள் தோன்றும். ஆனால் இது அத்தனையும் உண்மையாகவே உனக்கு நடக்கும் தங்கமே. நீடித்த மகிழ்ச்சியோடு நிறைவான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். என் ஆசீர்வாதங்களோடு. என் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்ற குழந்தை நீ. இனி வரப்போகும் காலம் அனைத்தும் உனக்கு வசந்த காலமாக மாறப்போகின்றது. நீ கஷ்டப்பட்ட காலங்கள் அனைத்தும் கடந்த காலமாக மாறப்போகின்றது. இனி சந்தோஷம் மட்டுமே உன் வாழ்வில் நிலைத்திருக்கும். நீ செல்லும் இடமெல்லாம் வெற்றி காண போகின்றாய். வெற்றியின் படியில்தான் இப்பொழுது நீ நின்று கொண்டிருக்கின்றாய். அனைத்து வெற்றிகளும் உன்னை வந்து சேரும். இனி தோல்வி என்பதே இல்லை. மகிழ்ச்சியோடு இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.